ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்வதேச நாணய நிதியம் IMF வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவை பற்றிய சில விஷயங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த IMF என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய GDP வளர்ச்சி கடந்த 10 ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா 105% வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் நமக்கு IMF அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு வந்து 1945 டிசம்பர் 27 வந்து பார்த்திங்க அப்படின்னா துவக்கப்பட்டது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 190 நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினராக இருக்காங்க. இதோடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டனில் இருக்குது. இந்த அமைப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாடுகளுக்கு இடையான இந்த பொருளாதார ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் வளர்ந்து வரக்கூடிய இந்த சந்தை, அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பின்மை, இது மாதிரியான பல விஷயங்களை அலசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச நாணய நிதியம் வந்து சில கடன்களையும் இந்த உறுப்பினர் நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பணிகளை வந்து இந்த சர்வதேச நாணய நிதியம் வந்து மேற்கொண்டுட்டு வருவாங்க. அப்போ அவங்களுடைய இந்த ரிப்போர்ட் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 2015 2.1 ட்ரில்லியன் டாலராக இருந்த இந்தியாவுடைய GDP அடுத்த 10 ஆண்டுகள், அதாவது 2025 வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4.3 ட்ரில்லியன் டாலரை வந்து பார்த்திங்கன்னா எட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவினுடைய அதிவேக வளர்ச்சியாக வந்து IMF வந்து சொல்கிறாங்க. இப்போது உலக அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா இந்தியா. இப்போ முதல் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அடுத்து சைனா, அடுத்து ஜெர்மன், அடுத்து ஜப்பான். ஓகேவா? ஐந்தாவது இடத்துல யார் இருக்கும் அப்படின்னா இந்தியா இருக்குது. இப்போது இந்த 5 இடங்களில் இருந்து இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜப்பானையும் ஜெர்மனையும் பில்லுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு வரும். எப்போ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2027. அப்போ 2027ஆம் நிதியாண்டுக்குள்ளே இந்த மிகப்பெரிய பொருளாதாரங்கள் வரிசையில் இந்தியா மூன்றாவது இடத்துக்கு வரும் அப்படின்றது IMF உடைய கணிப்பு. இப்போ இந்த IMF உடைய கணிப்பு அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு வந்து அமெரிக்கா. அவங்களுடைய GDP வந்து பார்த்திங்க அப்படின்னா 30.3 ட்ரில்லியன் டாலர் GDP வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வச்சுருக்காங்க. அதே இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சைனா பார்த்திங்கன்னா 19.5 ட்ரில்லியன் டாலர். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டினுடைய GDP வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. இப்போது இதுக்கு அடுத்த நிலையில் யார் வருவா அப்படின்னா 2027 வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக கண்டிப்பாக உருவெடுக்கும் அப்படின்றத IMF சொல்லியிருக்காங்க.